Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த நான்கு மாவட்ட விவசாயிகள், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் இழப்பீடு வழங்க தற்போது தமிழக அரசு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த இழப்பீடு, யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு முழு தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மொத்தமாக வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு வந்து இழப்பீடு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மேட்டூர் அணையிலிருந்து போதுமான நீர் திறப்பு இல்லாததால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு ரூபாய் பதினாறு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தற்போது தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஹெக்டேருக்கு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு என்ற அளவில் நிவாரண நிதி அளிக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உத்தரவை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை செயலர் வே ராஜாராமன் அவர்கள் பிறப்பித்துள்ளார் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் என்ன காரணம்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, குறுவை பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. கர்நாடகத்தில் மழைப்பொழிவு குறைந்ததால் மேட்டூருக்கு வரும் நீரின் அளவு குறைந்தது. இதனால் தமிழகத்தில் குறுவை பயிர் சாகுபடி தற்போது பாதிக்கப்பட்டது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பாதிப்பை ஈடு செய்யும் வகையில் தான் வந்து இந்த நிவாரண உதவி வந்து வழங்குறாங்க. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கும் மேல் பயிர் பாதிப்பு யாருக்கெல்லாம் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பாதிப்பு குறித்த கள ஆய்வுகள் வேளாண்மை துறை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று ஹெக்டேர் அளவுக்கு பயிர் பாதிப்புகளை சந்தித்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து இழப்பீடாக ரூபாய் பதினாறு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி வழங்கப்படும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு என்ற அளவில் நிவாரண உதவி அளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தற்போது வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக ஒரு ஹெக்டேர் மதிப்புடைய பயிர் பாதிப்படைஞ்சிருந்தால் அவங்களுக்கு அதிகபட்சமாக பதிமூன்றாயிரத்தி ஐநூறுரூவா வரையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த இழப்பீடு பணமானது விவசாயிகளின் வங்கி கணக்கில் கூடிய விரைவில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.